மே இருபது பண்டிதர் அயோத்திதாசர் பிறந்தநாள். தமிழ்நாடு சமூக நீதி அரசியல் பாரம்பரியத்தின் மூத்த சிந்தனையாளர் பண்டிதர் அயோத்திதாசர். திராவிட மகாஜன சபை என்ற இயக்கம், ஒரு பைசா தமிழன் என்ற இதழ் ஆகியவற்றின் மூலம் இன்றைய தமிழக அரசியலின் தவிர்க்க முடியாத கருத்தியலாக இருக்கும் திராவிடம் மற்றும் தமிழர் என்ற உரிமை அரசியலை தொடங்கி வைத்தவர். சாதி எனும் பாகுபாடு, அதை தாங்கி நின்ற குறிப்பிட்ட ஆதிக்கம், அதனை நியாயப்படுத்தி வந்த பிற்போக்கு பழக்கவழக்கங்கள் ஆகியவற்றிற்கு எதிராகச் சமத்துவ சிந்தனைகளை பிரச்சாரம் செய்தவர். சுயமரியாதை, சமூக நீதி மற்றும் அனைத்து மக்களுக்கான பிரதிநிதித்துவம் என்ற அரசியல் சரித்திரத்திற்கான அடித்தளத்தை விதைத்தவர். தமிழறிஞர், ஆய்வாளர் போன்ற பன்முகத் திறன்கள் கொண்டிருந்தவர். சமூக நீதி அரசியலின் முன்னோடியாக திகழும் பண்டிதர் அயோத்திதாசர் பிறந்த நாளான இன்று அவர் புகழை போற்றுவோம். அனைத்து துறைகளிலும் அவர் வழி சமத்துவ சிந்தனைகளை தொடருவோம். ஆதவ் அர்ஜுனா, தமிழக வெற்றிக் கழகம்.